புரட்சித் தலைவர் mgr ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் திமுகவிலிருந்து விலக்கப்பட்ட பிறகு அதிமுக என்கின்ற தனி கட்சியை தொடங்கினார். அந்த சமயங்களில் மக்களை நெருங்கி நேரடியாக சந்திக்கும் விதமாக தன்னை சார்ந்தவர்களின் திருமண விசேஷங்களுக்கு கூட தனது மனைவியுடன் சென்று வந்திருக்கிறார். mgr அப்படி ஒரு முறை கோவையில் நடைபெற்ற திருமண விசேஷத்திற்கு சென்று கலந்து கொண்டார். திருமணம் முடிந்து சில நிமிடங்களில் மேடையின் முன்னால் அமர்ந்திருந்தவர் பிறகு கிளம்பி தாம்பூல பையை பெற்றுக்கொண்டு செல்வதற்காக வாசலுக்கு வந்தார். அப்போது ஒரு குரல் அவரை செல்ல விடாமல் தடுத்து நிறுத்தி இருக்கிறது. அந்த குரலை கேட்டதும் மகுடிக்கு கட்டுப்பட்ட பாம்பு போல மீண்டும் தனது இருக்கையிலே வந்து அமர்ந்த புரட்சி தலைவர் mgr அதன் பிறகு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு மேல் அங்கிருந்து நகராமல் அமர்ந்திருக்கிறார். யார் அந்த குரலுக்கு சொந்தக்காரர்? எதனால் mgr அப்படி கட்டி போட்டது போல அமர்ந்தார்? அவருக்கும் எம்ஜிஆருக்கும் என்ன தொடர்பு? அது மட்டுமல்லாமல் எம்ஜிஆரின் பாடல்கள் என்றாலே ஒரு தனி பாடலாக இருக்கட்டும் அல்லது டூயட் பாடலாக இருக்கட்டும், அவ்வளவு ஏன் சோக பாடலாக கூட இருந்தாலும் கூட mgr ஒரு இடத்தில் சில நொடிகள் கூட நிற்காமல் நடந்து கொண்டோ அல்லது ஓடிக்கொண்டோ தான் இருப்பார். அவரது ஸ்பெஷாலிட்டியே அப்படி ஓடியபடியும் ஆடியபடியும் பாடுவதுதான். அப்படிப்பட்ட புரட்சித் தலைவர் mgr தான் நடித்த ஒரே ஒரு படத்தில் மட்டும் ஓடாமல் ஆடாமல் ஒரே இடத்தில் உட்கார்ந்தபடி ஒரு பாடல் முழுவதும் நடித்திருக்கிறார் என்பது ரசிகர்களுக்கு பலருக்கும் தெரிந்திருக்குமா என்று தெரியவில்லை. அந்த பாடலுக்கும் இப்படி எம்ஜிஆரை செல்ல விடாமல் தடுத்து நிறுத்திய குரலுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பும் இருக்கிறது. அது குறித்து இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான இந்த விஷயம், பெரும்பாலானோருக்கு இந்த விஷயம் தெரிந்திருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னால இந்த வீடியோவை எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அது மட்டுமல்ல, mgr உட்கார்ந்தபடி மட்டுமல்லாமல் ஒரு பாடல் முழுவதும் படுத்துக்கொண்டே பாடியபடி நடித்திருக்கிறார் என்பதும் பெரும்பாலும் வேறு எந்த நடிகரும் செய்திராத ஒரு சாதனை. தவிர mgr அப்படி ஒரே ஒரு படத்தில் ஒரே ஒரு பாடலில் மட்டும்தான் நடித்திருக்கிறார். அதுவும் என்ன பாடல் என்பதை இந்த வீடியோவின் இறுதியில பார்க்கலாம். புரட்சித் தலைவர் mgr அப்படி கோவையில் ஒரு திருமண வீட்டில் கலந்து கொள்ள வந்திருந்த போது முன் வரிசையில் தனது மனைவியுடன் சென்று அமர்ந்திருக்கிறார். ஒரு பக்கம் திருமண நிகழ்வுகள் நடைபெற்று முடிந்திருக்கிறது. அந்த சபையில் இன்னொரு பக்கம் கோவையில் உள்ள ஒரு பிரபலமான இசை கச்சேரி குழு மேடையில் பாடல்களை இசைத்து பாடிக்கொண்டு இருந்திருக்கிறது. mgr ஓரிரு பாடல்களை சம்பிரதாயத்திற்கு கேட்டவர் அங்கிருந்தவரிடம் சரி நான் கிளம்புறேன் என்று சொல்லிக்கொண்டு மனைவியுடன் வாசலை நோக்கி நடக்க தொடங்கினார். இந்த குழுவில் பாடுவதற்காக கோவை முரளி என்கின்ற ஒரு பாடகர் வந்திருக்கிறார். மேடையில் வேறொருவர் பாடிக்கொண்டிருந்ததால் அடுத்த பாடல் வரும் வரை பக்கத்து அறையில் அவர் காத்திருந்திருக்கிறார். அந்த சமயத்தில் தான் mgr கிளம்பி செல்கிறார் என்ற தகவல் அவருக்கு பேரிடியாக வந்திருக்கிறது. சரியாக முதலில் பாடிக்கொண்டிருந்தவர் பாடலும் அப்போது முடிந்திருக்கிறது. எம்ஜிஆரை பார்த்து விட வேண்டும், எப்படியாவது அவர் முன் பாடிவிட வேண்டும் என்று நினைத்து வேகமாக வந்த கோவை முரளி ஏரிக்கரையின் மேலே போறவளே பொன்மையிலே என்கின்ற பாடலை உச்சக்கட்ட ராகம் போட்டு இழுத்தபடி பாடத் தொடங்கியிருக்கிறார். அப்போது சரியாக தாம்பூலம் வழங்குபவரிடம் சென்று அதை பெற்றுக்கொள்ள நின்றிருந்த mgr இந்த கான குரலை கேட்டு யார் அது என்று திரும்பி பார்த்திருக்கிறார்.
மேடையில் யாரோ புதியதாக பாடிக்கொண்டிருப்பதை பார்த்து இந்த குரலால் ஈர்க்கப்பட்ட mgr வெளியே செல்லாமல் மீண்டும் தனது மனைவியை அழைத்து கொண்டு வந்து தான் அமர்ந்திருந்த அதே இடத்தில் வந்து அமர்ந்து கொண்டார். எம்ஜிஆரின் இந்த செயலை அவருடன் வந்திருந்தவர்கள் மிகவும் ஆச்சரியமாக பார்த்திருக்கிறார்கள். பாடிக்கொண்டிருந்த கோவை முரளிக்கு கிளம்பி சென்ற mgr இப்படி திரும்பி வந்தது ஆச்சரியம் என்பதுடன் மகிழ்ச்சியும் அளித்ததால் உற்சாகமாக பாடத் துவங்கின அவர் அந்த பாடலை பாடி முடிப்பதற்கு முன்பாகவே mgr தனக்கு அருகில் இருந்தவரிடம் ஒரு துண்டு சீட்டில் இன்னொரு பாடலின் பெயரை எழுதி கொடுத்து அனுப்பியிருக்கிறார். அந்த பாடலை பாடி முடிப்பதற்குள்ளாகவே அடுத்த பாடல் சீட்டு கோவை முரளியிடம் வந்து சேர்ந்தது. எம்ஜிஆரே விரும்பி தன்னை பாட சொல்லி அடுத்தடுத்த பாடலை கேட்கிறார் என்பதும் உற்சாகமான கோவை முரளி ஒவ்வொரு பாடலிலும் ரொம்பவே இனிமையாக பாடத் துவங்கி இருக்கிறார். இப்படி ஒன்றல்ல ரெண்டல்ல, கிட்டத்தட்ட பத்து பாடல்களை mgr விடாமல் தொடர்ந்து எழுதி கொடுத்து கொண்டே இருந்திருக்கிறார். அதில் ஒரே ஒரு பாடல் மட்டும்தான் mgr பாடி நடித்த பாடல். மற்ற எல்லா பாடல்களும் வேறு நடிகர்கள் நடித்த பாடல்கள். இப்படி பத்து பாடல்களை கேட்டு முடித்ததுமே mgr கிளம்புவதற்காக எழுந்ததும் அந்த பாடகர் கோவை முரளியை தன்னிடம் அழைத்தார் mgr. mgr காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்ற கோவை முரளியிடம், இவ்வளவு நாளா நீ எங்கயா இருந்த? உன்ன மாதிரி ஆட்கள் தானே சினிமாவில வந்து பாட வேண்டும். நீ நாளைக்கு சென்னைக்கு வந்து ராமாபுர தோட்டத்துக்கு வந்து என்னை பார் என்று கூறியிருக்கிறார். கோவை முரளிக்கு ரொம்பவே சந்தோஷம். அதே சமயம் mgr வர சொன்னாலும் அங்கே போனா அப்படியெல்லாம் அவரை உடனே பார்க்க அனுமதித்து விடுவார்களா என்கின்ற சந்தேகம் இருந்ததால் உடனே, ஐயா சாமி, சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி வரம் கொடுக்க மாட்டாங்களே என்று எம்ஜிஆரிடம் அவர் இழுத்தபடி கூறியிருக்கிறார். அதை புரிந்து கொண்டு சிரித்த mgr அங்கேயே ஒரு பேப்பரில் கோவை முரளி தன்னை பார்ப்பதற்கான ஒரு அனுமதி கடிதத்தை எழுதி கொடுத்து விட்டு கிளம்பி சென்றிருக்கிறார். அதன்படியே மறுநாள் ராமாவரம் தோட்டத்திற்கு சென்றார் கோவை முரளி. அவர் எதிர்பார்த்தது போலவே வாசலில் இருந்து உள்ளே எம்ஜிஆரை சந்திப்பதற்குள் பல தடைகள் இருந்தாலும் mgr கைப்பட எழுதி கொடுத்த கடிதம் அவரை தடங்கள் இல்லாமல் எம்ஜிஆரை சந்திக்க உதவி இருக்கிறது. mgr அவரை பார்த்து வரவேற்றதுடன் அவர் கையில் பத்தாயிரம் ரூபாயை அன்பளிப்பாக கொடுத்திருக்கிறார். அப்போது அவர் பல்லாண்டு வாழ்க என்கின்ற படத்தில் நடித்து வந்தார். அந்த படத்திற்கு கே வி மகாதேவன் இசையமைப்பாளராக இருந்திருக்கிறார். அப்போது மயிலாப்பூரில் இந்த படத்திற்கான பாடல்கள் உருவாக்கும் பணியில் ஈடுபட்டிருந்தார் K V Mahadevan. M G R Kovai முரளியிடம், நீங்கள் சென்று கே வி மகாதேவனிடம் நான் சொன்னதாக கூறி இந்த படத்தில் ஒரு பாடலை பாடுங்கள் என்று சொல்லி அனுப்பி வைத்தார். அவர் சொன்னபடியே கோவை முரளியும் கே வி மகாதேவனை சென்று சந்தித்துள்ளார். ஆனால் வாய்ப்பு கிடைப்பது அவ்வளவு எளிதாக இருக்கவில்லை. கே வி மகாதேவன் அவரிடம், நீ எதற்காக இப்படி சினிமாவிற்கு வந்தாய்?
நல்ல ஒரு வேலையை பார்த்து கொண்டு இதை பார்ட் டைமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த படத்தில் உனக்கு கொடுக்கப்பட வேண்டிய பாடல் பாடுவதற்காக ஏற்கனவே கே ஜே யேசுதாஸ் ஒப்பந்தம் செய்யப்பட்டு விட்டார். உனக்கு அடுத்த படத்தில் வாய்ப்பு தருகிறேன் என்று கூறி அனுப்பி வைத்து விட்டார். யேசுதாஸ் பாடிய அந்த பாடல் தான் ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம் என்கின்ற சமூக சிந்தனை கொண்ட அற்புதமான பாடல். அந்த பாடலின் துவக்கத்தில் அருமையான இரண்டு திருக்குறள்கள் அற்புதமான ராகத்தில் இடம்பெற்றிருக்கும். திருக்குறளின் எல்லா பாடல்களையும் இப்படி ராகமாக சினிமா பாடல்கள் வடிவில் சேர்த்து இணைத்து தந்திருந்தால் இன்று அத்தனை குறள்களும் அத்தனை பேருக்குமே மனப்பாடமாகி இருக்குமே என்று சொல்லும் அளவிற்கு அந்த பாடல் மிகவும் பிரபலமானது. அந்த பாடலில்தான் mgr ஒரே இடத்தில் அமர்ந்தபடி கைகளை கட்டிக்கொண்டு பாடியிருப்பார். இந்த படத்தில் அவருக்கு ஜெயிலர் கதாபாத்திரம் என்பதால் சில கைதிகளை திருத்துவதற்காக தன் வீட்டிற்கு அழைத்து வந்து பணிகளை செய்ய நியமித்திருப்பார். அவர்களை எல்லாம் திருத்தும் விதமாக இந்த பாடல் அமைந்திருக்கும். mgr இப்படி அமர்ந்தபடியே பாடிய ஒரே பாடல் இதுவென்றால், இதை போல தேவர் பிலிம்ஸ் தயாரிப்பில் புரட்சித் தலைவர் mgr நடித்த நல்ல நேரம் திரைப்படம் படத்தின் படப்பிடிப்பு ஊட்டியில் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. படத்தின் கதாநாயகியான கே ஆர் விஜயா ஊட்டியின் இந்த படத்தின் படப்பிடிப்பு நடைபெற்ற போதெல்லாம் கோவையிலிருந்து அவர் தனி ஹெலிகாப்டரில் ஊட்டி படப்பிடிப்பில் கலந்து கொள்வதற்காக தினசரி வந்து கொண்டிருந்த நிகழ்வு அப்போது பரபரப்பாக பேசப்பட்டது. அந்த சமயத்தில் இந்த படத்தில் கே வி மகாதேவன் இசையில் டி எம் எஸ் மற்றும் பி சுசீலா பாடிய நீ தொட்டால் எங்கும் பொன்னாகுமே என்கின்ற ஒரு பாடல் காட்சி படமாக்கப்பட்டது. இந்த பாடல் காட்சியை வழக்கம் போல படமாக்க வேண்டாம் என நினைத்த படத்தின் இயக்குனர் எம் ஏ திருமுகம் அவர்கள் இதை வித்தியாசமாக படமாக்க நினைத்திருக்கிறார். அதற்காக MGR ஒரு ஐடியாவையும் கூறியிருக்கிறார். சொல்ல போனால் இந்த பாடல் காட்சி எடுக்க நடன இயக்குனரே தேவைப்படாது என்று சொல்லலாம். அதாவது ரெண்டு பெரிய மரங்களில் தனித்தனியாக ஒரு ஆள் படுக்கும் அளவிற்கு வலைப்பின்னல் ஊஞ்சலை கட்டி தொங்க விட்டிருக்கிறார்கள். அதில் ஒன்றில் mgr படுத்துக்கொள்ள, இன்னொன்று கே ஆர் விஜயா படுத்துக்கொண்டார். இப்போது ரெண்டு ஊஞ்சலையும் ஆட்டிவிட்டு அதில் படுத்துக்கொண்டே அவர்கள் இருவரும் கை கால்களை ஆட்டி ரொமான்ஸ் செய்தபடி பாடும் விதமாக இந்த பாடல் படமாக்கப்பட்டது.
நீ தொட்டால் எங்கும் பொன்னாகுமே, என் மேனி என்னாகுமோ?
பாடலும் சூப்பர் ஹிட் ஆனது. அந்த வகையில் mgr ஓடி ஆடாமல் படுத்தபடியே நடித்த ஒரே பாடல் என்றால் அது இது மட்டும்தான். இப்படி இந்த ரெண்டு பாடல்களுக்கும் இப்படிப்பட்ட தனித்தன்மைகள் உள்ளது என்பது mgr ரசிகர்களுக்கு பெருமை தரும் சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயம் என்பதால் இதை பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.